ஹாய் வியூவர்ஸ், வணக்கம் மக்களே. Welcome to ESAN ARULE சேனலுடன் உங்கள் தங்கராஜ். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பிரம்மஸ்ரீ சித்த யோகி சாமையா சுவாமிகளின் எண்பத்தொம்போதாம் ஆண்டு குருபூஜை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கனுக்கு கொடுத்து ஆல் கொடுத்துங்க. அப்போ தான் போகிற நான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாமையா சுவாமிகளின் சீவ சமாதி கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளதுங்க. கோவை மாநகரிலிருந்து பன்னிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பன்னிமடை என்ற கிராமத்தில் அமைந்துள்ளதுங்க. இங்கு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஆகஸ்ட் பதினஞ்சாம் நாள் பிறந்தவர் யோகி சாமையா. சிறுவயதிலே அளவற்ற பக்தி செய்து வாழ்ந்து வந்தார் யோகி சாமையா. தனது பன்னிரெண்டாவது வயதில் தவம் செய்த துவங்கினாருங்க. தவம் செய்தால் உலக வாழ்க்கையில் பற்று இல்லாமல் போய்விடும் என்று எண்ணி அவர்கள் பெற்றோர்கள் இள வயதிலே தம் குடும்பத் தொழிலில் ஈடுபடுத்தினாங்க. சில காலங்கள் கடந்து பிறகு திருமணம் செய்து வைத்தாங்க அவருக்கு. இல்லற வாழ்வில் இணைந்து ஈடுபட்ட சிறிது காலத்தில் உலக மயக்கம் என்ற கண்ணாடி திரை விலகியது. தன் பிறவியின் நோக்கம் நினைவுக்கு வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்பதில் இவரை சந்தித்து சைவ சமய யோகி, நீ பெரிய மகானாவா சமாதி நிலை அடைவாய் என்று சொல்லியிருக்காரு. சுமார் பத்து ஆண்டுகள் கழித்து தன் இமாலய யாத்திரையை முடித்து திரும்பி வந்து கொண்டிருந்த சித்தயோகத்தின் தந்தை சுவாமி சிவானந்த பரமஹம்சரை சந்தித்து முறைப்படி உபதேசம் பெற்றார் சாமையா சுவாமிகள். அதைத் தொடர்ந்து கடும் பயிற்சியிலும் ஈடுபட்டார் சாமையா சுவாமிகள். மூத்த அறிஞர் ராஜாஜி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு காங்கிரஸ் மாநாட்டிற்காக கோவை வந்திருக்காருங்க. அந்த சமயம் யோகி சாமியை சந்தித்து இந்தியாவிற்கு சுதந்திரம் எப்போது கிடைக்கும் என்று கேட்டிருக்காரு. அதற்கு யோகி சாமியா, நான் சிவசமாதி சென்று பத்து ஆண்டுகளுக்கு பின் கிடைக்கும் என்று சொல்லியிருக்காருங்க. அதே போன்று யோகி சாமியா சமாதி நிலை அடைவது மூன்று மாதங்களுக்கு முன்பே தெரிவித்திருக்காருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினஞ்சாம் நாள் உறவினர் ஊரார் முன்னிலையில் தன் தங்கை அழைத்து வந்து தான் சிவசமாதி அடையக்கூடிய நேரம் வந்து விட்டதுங்க என்று கூறி தனது தங்கையின் மடியில் அவர் தலை வைத்தாருங்க. பிறகு இரு கண்களும் கரகரவென்று சுற்றி நின்று சிவசமாதி ஆழ்ந்தாருங்க. ஆனால் சமாதியின் முறை தெரியாத கிராம மக்களும் அவர் உறவினரும் அவரை சாதாரண மண்ணிலே போச்சிட்டாங்க.
மலேசிய பயணத்திலிருந்த அவருடைய குரு சிவானந்த பரமஹம்சருக்கு இது ஞான சிஸ்டர் தெரிய வர தம் பயணத்தை முடித்து கொண்டு மூன்று மாதங்களுக்கு பிறகு கோவை பன்னிமடை வந்தாருங்க. மண்ணில் புதைக்கப்பட்டிருந்த யோகி சாமியான் உடலை வெளியே எடுத்தாருங்க. உடல் கெடாமல் வெதுவெதுப்பாக அப்படியே இருந்திருக்குது. அவர் மீது குருவின் கைப்பட உடனே யோகி சாமியான் கண்களில் இருந்து நீர் தார தாரையாக வந்திருக்குது. இதை கண்ட மக்கள் மகா சமாதியின் மகத்துவத்தை கண்டு வியந்திருக்காங்க. பின்பு யோகி சாமியாரின் விருப்பப்படியே குருவின் கையிலே அவருக்கு முறைப்படி சமாதி வைக்கப்பட்டதுங்க. அவருடைய குரு பூஜை பூஜை ஆண்டுதோறும் சுதந்திர தினமான ஆகஸ்ட் பாஞ்சிலே நடைபெற்று வருகிறதுங்க. அவருடைய கணிப்பு தவறாமல் சமாதி அடைந்த பத்து ஆண்டுகள் கழித்து அதே நாளில் இந்தியா சுதந்திரம் அடைந்திருப்பது குறிப்பிடத்தக்கதுங்க. குரு பூஜை என்றால் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குன்னு நினைச்சேங்க. ஆனால் இங்கே ரொம்ப எளிமையாக சாமியார் சுவாமியார் குரு பூஜை நடைபெற்றதுங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்தவர்கள் சிறுவர்கள், பெரியவர்கள், ஆண்கள், பெண்கள் என அனைவருமே வெள்ளை நிற உடையை அணிந்திருந்தாங்க. சாமியார் சிவசமாதியால் தீபம் மட்டுமே இருந்து கொண்டிருந்ததுங்க. இங்கே வந்திருந்த அனைவருமே சிவசமாதி முன் அமர்ந்து தியானம் செய்தாங்க. நானும் சற்று நேரம் தியானம் செய்தேன். அதன் பிறகு அன்னதானம் சிறப்பாக நடைபெற்றதுங்க. நான் அன்னதானம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே கிளம்பியாச்சுங்க. நண்பர்கள், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நண்பர்கள் ஃபேமிலி மெம்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு சந்திப்போம். நன்றி. Thank you for வாட்சிங்.